எங்கள் மீதுள்ள கரிசனத்திற்கு, அக்கறைக்கு அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் அதிமுக தரப்பினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை பொறுத்தவரையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவதுதான் முதன்மையானது. தனிப்பட்ட முறையிலே எங்களின் விருப்பு வெறுப்பு என்கிற அடிப்படையில் ஒரு முடிவை எடுக்க நாங்கள் ஒருபோதும் முயற்சிக்க மாட்டோம். நாட்டு நலன் கருதி, மக்கள் நலன் கருதி இந்த தேர்தலை ஒரு கருத்தியல் போராகவே நாங்கள் அணுகுகிற காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருகிற நிலையில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒருபோதும் மாறுவதற்கு வாய்ப்பில்லை. போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை விரும்பியதை போல் இருக்கலாம் அல்லது விருப்பத்திற்கு மாறாகவும் இருக்கலாம். எங்கள் விருப்பத்தை விடவும் பாஜகவிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பது மேலானதாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தென்னிந்திய மாநிலங்களிலும் எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ளோம் என்பதை ஏற்கனவே அறிவிப்பு செய்திருந்தோம். அதனையொட்டி இன்றைக்கு கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் தென்னிந்திய மாநிலங்களின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா ஆகிய மாநிலங்களை சார்ந்த மாநில தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், இதர முன்னணி பொறுப்பாளர்கள் பலரும் இன்றைய கலந்தாய்வு கூட்டத்தில், செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்றார்கள். ஆந்திர மாநில தலைவர் வித்யாசாகர், பொதுச் செயலாளர் PTM Sivaprasad, Telangana மாநில தலைவர் ஜிலுக்கரா சீனிவாஸ், மச்ச தேவேந்திரா, கர்நாடக மாநில தலைவர் சந்திரசேகர், ராஜ்குமார், பெங்களூர் மூர்த்தி ஆகியோரும் பங்கேற்று தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். புதுச்சேரியின் சார்பில் முதன்மை செயலாளர் தேவ பொழிலன் அவர்களும் கலந்து கொண்டார். கேரள மாநிலத்திலிருந்து வர இயலாத நிலையில் தங்களின் கருத்துக்களை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆக தென்னிந்திய மாநிலங்களின் செயற்குழு கூட்டத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து விரிவான கலந்தாய்வை மேற்கொண்டோம். தெலுங்கானாவில் 10 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுவதென்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆந்திராவில் இந்தியா கூட்டணியில் குறிப்பாக காங்கிரஸ் மாநில தலைவரோடு பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சட்டப்பேரவை தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் இடங்கள் ஒதுக்க வேண்டும் என்கிற பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒரே நேரத்தில் அங்கே சட்டப்பேரவைக்கான தேர்தலும் நாடாளுமன்றத்திற்கான தேர்தலும் நடைபெறவுள்ள சூழலில் ஆந்திர பிரதேசத்தின் மாநில தலைவர் ஷர்மிளா அவர்களை ஏற்கனவே எமது மாநில பொறுப்பாளர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அந்த மாநிலத்திற்கான பொறுப்பு வகிக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக் தாக்கூர் அவர்களையும் நேரிலே சந்தித்து முதற்கட்டமாக பேசியிருக்கிறார்கள். ஆகவே ஆந்திர பிரதேசத்தை பொறுத்தவரையில் காங்கிரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியின் சார்பிலே வேட்பாளர்களை நிறுத்துவது குறித்து முடிவெடுக்கிற நிலையில் உள்ளோம். அடுத்து கர்நாடகாவில் சந்திரசேகர் தலைமையில் 10 பேர் வந்திருக்கிறார்கள். அங்கே நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 6 இடங்களில் போட்டியிடுவதென்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. கேரளாவில் இடுக்கி உட்பட 3 நாடாளுமன்ற தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேட்பாளர்களை நிறுத்துவதென்று முடிவு செய்திருக்கிறோம். ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா ஆகிய மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிப்பதனால் எங்கள் வேட்பாளர்களால் பிஜேபி வேட்பாளர் பயன்பெறக்கூடிய வகையிலே வாக்கு பிரிவு, வாக்கு பிளவு நேர்ந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறோம். ஆந்திராவில் கூட்டணியில் பங்கேற்கிற வாய்ப்பு அமைந்தால் கூட்டணியில் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படுமோ அந்த தொகுதிகளில் மட்டும் போட்டியிடுவோம். அவ்வாறு கூட்டணியிலே இணைவதற்கான சூழல் அமையவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வாய்ப்புள்ள இடங்களில் தனியே வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள். வருகிற 10ஆம் தேதிக்கு மேல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா ஆகிய 4 மாநிலங்களிலும் EVM மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தோடு ஒப்புகை சீட்டு எந்திரங்களையும் இணைக்க வேண்டும். ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற உள்ளன. ஆந்திராவிலே விஜயவாடாவிலும், தெலுங்கானாவிலே ஹைதராபாத்திலும், கர்நாடகாவிலே பெங்களூரிலும், கேரளாவிலே மூணாரிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஒருங்கிணைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். EVM ஆளும் கட்சியினருக்கான சாதகமான கருவிகளாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. முழுமையாக அவர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அதை பயன்படுத்துவதிலே ஜனநாயகத்திற்கு பாதுகாப்பற்ற நிலை இருப்பதாக கருதுகிறோம், நம்புகிறோம். பாராளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு EVM மட்டும் போதாது, VVPAT என்கிற ஒப்புகை சீட்டும் தேவை. அந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணி வாக்கு முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்பதும் இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. ஆகவே ஏற்கனவே தமிழ்நாட்டில் 2 கட்டங்களாக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநிலம் தழுவிய அளவில் மாபெரும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி முடித்திருக்கிறோம். அதே வரிசையில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைக்கிற பொறுப்பு அந்த மாநில தலைமைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வசதியான நாட்களில் 10 நாட்களுக்குள் அந்த ஆர்ப்பாட்டங்கள் ஒருங்கிணைக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை மட்டுமே நம்பியிருந்தால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியாது என்கிற அச்சத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளிப்படுத்துகிறது.
நாளைய தினம் திமுக தலைவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இன்னும் அதிகாரப்பூர்வமான அழைப்பு எங்களுக்கு வரவில்லை. அழைப்பு வந்தால் உடனடியாக நாங்கள் சந்திப்போம்.
முதல்வரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? போன
ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். வாய்ப்பு இருந்தால் முதல்வரை சந்தித்து பேச ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். சூழலுக்கு ஏற்ப எங்களுடைய சந்திப்பு நிகழும்.
தொடர்ந்து நீங்க உங்க தொகுதிகள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய நிலையில ஒரு பாசிட்டிவான அந்த இது வராத ஒரு சூழ்நிலை இருக்கு. நீங்க கூட்டங்களுக்கும் போகல அப்படின்னும் போது திமுகவினுடைய இந்த போக்கு எப்படி நம்ம பார்க்கிறீங்க?
எங்களுடைய விருப்பத்தை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம். அது முதற்கட்டமாக நடந்த பேச்சுவார்த்தையில் நிகழ்ந்தது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இன்னும் நாங்கள் ஈடுபடவே இல்லை. ஆகவே முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் நாங்கள் என்ன முன்வைத்தோமோ அது அப்படியே ஸ்டேட்டஸ் கோவாக இருக்கிறது. நாங்கள் என்ன கோரிக்கை வைத்தோமோ அந்த கோரிக்கை அப்படியே இருக்கிறது. இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில் தான் சூழலுக்கு ஏற்ப எங்களுடைய முடிவுகளை எடுக்க நேரும். ஆகவே பேச்சுவார்த்தை குழுவிடம் இருந்து அழைப்பு வந்தால் நாங்கள் மறுபடியும் அந்த பேச்சுவார்த்தை குழுவை சந்திப்போம். தேவைப்பட்டால் முதல்வரையும் சந்திப்போம்.
நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் தெளிவா நீங்க சொல்லிட்டீங்க, இந்தியா கூட்டணியில பயணிப்போம்ன்ற ஒரு இதை நீங்க சொல்லிட்டீங்க. அப்படி பார்க்கும்போது திமுக ஒருவேளை வந்து ஒரு பலகீனமா அவங்க பாக்குறாங்களா? இவர் இந்தியா கூட்டணியில தான் இருப்பாருன்றது ஏற்கனவே சொல்லிட்டாரு. அப்போ அந்த இடங்களை வந்து நம்ம ஏற்கனவே அவர்கள் முடிவு செய்த அடிப்படையிலேயே ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு இதா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் பலம் குறித்து நாங்கள் தான் மதிப்பீடு செய்ய முடியும். ஆகவே எங்கள் பலம் எங்களுக்கு தெரியும் என்கிற நம்பிக்கையில்தான் எங்கள் கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைக்கிறோம்.
தேர்தல் ஆணையத்துல சின்னம் தொடர்பா மனு கொடுத்திருந்தீங்க, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு? அதே போல தென்னிந்தியாவிலும் அதே பானை சின்னம் தான் இருக்கு.
ஆமாம், எல்லா மாநிலங்களிலும் தமிழ்நாடு உட்பட பானை சின்னம் வேண்டும் என்று ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் கடிதம் தந்திருக்கிறோம். இன்னும் தேர்தல் ஆணையத்திடமிருந்து எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை. பானை சின்னம் ஏற்கனவே நாங்கள் பயன்படுத்திய ஒரு சின்னம்தான். அது சுயேட்சை சின்னமாக இருந்தாலும் சட்டப்பேரவை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் 6 தொகுதிகளிலும் பயன்படுத்தியது, 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே மீண்டும் எங்களுக்கு பானை சின்னமே ஒதுக்கப்படும் என்கிற நம்பிக்கை உள்ளது.
நேற்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு கருத்து தெரிவித்து உங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். மீண்டும் ஒரு முறை அதை வந்து அவர் இது பண்ணியிருக்காரு, வந்தா நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லையா? அதை நீங்க ஏற்கிறீங்களா?
எங்கள் மீதுள்ள கரிசனத்திற்கு, அக்கறைக்கு அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் அதிமுக தரப்பினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை பொறுத்தவரையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவதுதான் முதன்மையானது. தனிப்பட்ட முறையிலே எங்களின் விருப்பு வெறுப்பு என்கிற அடிப்படையில் ஒரு முடிவை எடுக்க நாங்கள் ஒருபோதும் முயற்சிக்க மாட்டோம். நாட்டு நலன் கருதி, மக்கள் நலன் கருதி இந்த தேர்தலை ஒரு கருத்தியல் போராகவே நாங்கள் அணுகுகிற காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருகிற நிலையில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒருபோதும் மாறுவதற்கு வாய்ப்பில்லை.
போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை விரும்பியதை போல் இருக்கலாம் அல்லது விருப்பத்திற்கு மாறாகவும் இருக்கலாம். எங்கள் விருப்பத்தை விடவும் பாஜகவிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பது மேலானதாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம், கருதுகிறோம். அந்த அடிப்படையில் எங்கள் முடிவுகள் இருக்கும்.
காடு வெட்டின்ற படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் ஒண்ணு வெளியாயிருக்கு. அதை நீங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த நாடக காதலுங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து அதுல வந்து தெளிவா அதை இது பண்ணி குறிப்பிட்ட சமூகத்தினரா அதை பண்றாங்கன்ற மாதிரி அந்த ட்ரெய்லர்ல வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அந்த
அதுபோன்ற செயற்பாடுகளை நாங்கள் பொருட்படுத்துவதில்லை. அதற்கு நான் பதில் சொல்லவும் விரும்பவில்லை. போதும். யாரும் ஆந்திரா தெலுங்கானா யாரும் பேசணுமா? தேவையில்லையா?
இல்ல சார்,
தெலுங்குல தான் பேசுவாங்க. இங்கே தெலுங்கு மீடியா எதுவும் வந்திருக்கா?
இல்ல சார்.
வருவாங்களா? வரல. அது ஒன்று ஏற்பாடு பண்ணலாமா? வர சொல்லி. We will invite Telugu media. No need.
நீங்க உட்காருங்க பக்கத்துல.
இல்லை போதும், அவங்க சொல்ல போதும்.
ஒரு மெசேஜ்
If they are available, we can speak.
இல்லை, only Tamil media, only Tamil media is.
There is no Telugu media.
Some people are there. I forgot to invite them. If you are willing, we will invite them within 1 or 2 hours.
Yeah, we are.
They will come. Right?
Yeah.
ஆமாம், அறிமுகப்படுத்தலாம். தெலுங்கானா மாநில தலைவர்
டாக்டர்
டாக்டர் ஜிலக்கரா சீனிவாஸ். உட்காரு. வித்யாசாகர் ஆந்திர பிரதேச மாநில தலைவர். சந்திரசேகர் கர்நாடக மாநில தலைவர். PTM Sivaprasad general secretary. உங்க general secretary. Macha Devendra general secretary Telangana. Murthy and Rajkumar
Isaac
Isaac state secretaries. Riyaz
Nageswara
Venu. All are state secretaries. General secretary யார்? அதில் போடல.
அவர் எங்க? JP JP
Anjaneyulu Anjaneyulu Telangana secretary.
Anjaneyulu, Anjaiah.
Anjaiah spokesperson Sam.
You can say something.
Just you explain
Yeah.
In English, you speak in
in English.
English.
On behalf of Telangana State Committee, we are very grateful to our leader, beloved leader, Thirumavalavan sir, for giving us an opportunity to fight Lok Sabha elections in Telangana state. We have 17 Lok Sabha seats in Telangana. Our party is going to contest 10 Lok Sabha seats. We have well prepared. We are going to fight with BJP. Thank you.
நன்றி. போதுமா?